ஐயையோ, இது தெரியாமல் போச்சுங்களாங்க. உங்களுடைய தொலைஞ்சு போன R C book two wheeler, four wheeler, car, tractor, J C B, auto எந்த வண்டியாக இருந்தாலும் சரிங்க, ஒரு நிமிஷத்தை நம்முடைய ஆர்சி புக்கை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாங்க. அதே போல் மிக முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, பேப்பர் வடிவில் இருக்குது, அதே போல் ஃபைனான்ஸில் இருக்குது, தொலைஞ்சி போச்சு, எலி கடிச்சு பேப்பர் வந்து இங்கே தொலைஞ்சி போயிடுச்சு, துரு பிடிச்சி, எது இருந்தாலும் சரிங்க, நம்ம ஒரு நிமிஷத்தில் பார்க்குற டிஜிட்டல் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆர்சி புத்தகத்தையும் நம்ம எடுத்துக்கலாங்க. அதே போல் என் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய ஆர்சி புக் எப்படி இருக்குது நீங்கள் கவலையே பட தேவையில்லைங்க. உங்களோட டிரைவிங் லைசன்ஸ் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி டிரைவிங் லைசன்ஸ் ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய டிரைவிங் லைசன்ஸும் கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கலாங்க. என்னுடைய WhatsApp number six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆர்சி புக்கை வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் ஓடிபி எதுவும் இல்லாமல் நம்ம உடனுக்குடன் வந்து எடுத்துக்கலாங்க. இந்த தகவலை வந்து நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள்.